அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஆர்டருக்காக ரெடி பண்ணியிருக்க பேக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ரெண்டரை ரோல் பேகு, பத்துக்கு பத்து கட்டம் வந்து ரெண்டரை ரோல் பேகு. எல்லாமே ரெண்டரை ரோலு, ரெண்டு ரோலு, ஒன்றரை ரோலு, ஒன்றே கால் ரோலு, எல்லா டிசைன்லேயும் எல்லா சைஸ்லேயும் நம்ம போட்டிருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரி கேட்ட கலர்ஸில் நம்ம போட்டிருக்கோம். ஒன்றரை ரோல் பேகு, ரெட்டு சாண்டிலு எல்லாமே நாலு ரெண்டு கட்டம், ப்ளூ சாண்டிலு ஒன்றே கால் கட்டு வந்து பார்ட்ரு டிசைனு. அதே மாதிரி பிங்க் கலரும் க்ரே கலரும் ஒன்றே காலில் போட்டிருக்கோம். நல்ல ஒரு ராணி பிங்க், இது பார்ட்ரு டிசைனு. நம்ம சின்ன ரிட்டன் கிஃப்ட்டுக்காக போட்டோம் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு கேட்டாங்க. அது மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டு பேக்கு ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு க்ரே கலரு. இது ஒன்றரை கட்டு பேக்கு, லஞ்ச் பேக்கு, நாலு ரெண்டு கட்டம்தான். Blue with sandal, pink with sandal. நல்ல கைப்பிடி எல்லாமே அழகாக போட்டு பேஸ் நல்லா அகலமாக இருக்க மாதிரி, பதினொன்று பேஸு, நீளம் இருபத்தி நாலு, அகலம் பதினொன்று. இதெல்லாம் ரெண்டரை கட்டு பேக்குங்க. பத்துக்கு பத்து கட்டம், நாலுக்கு ரெண்டு கட்டம், எல்லாமே நாலுக்கு ரெண்டு கட்டம் பேக்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பேக்ஸுங்க எல்லாமே தேவைப்படுறவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.